ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை வந்து நம்ம ரெண்டு விதமாக பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைப்பூ இங்கே பாருங்க, கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு முழு பூவில் பாதி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு, இது ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கியது. எண்ணெய் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன் பொரிக்கிறதுக்கு. ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். உப்பு தேவையான அளவு, மூணு காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள், சோம்பு அரை ஸ்பூன், மூணு பெரிய பல் பூண்டு. இப்போ மிக்சி ஜாரில் வந்து கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பெ நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். பருப்பு தண்ணி சேர்க்காம இப்படி கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்தலாம். கடலைப்பருப்பு, மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதில் வாழைப்பூ, கொத்தமல்லி, பொடியாக நறுக்கிய பூண்டு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், எல்லா பொருட்களையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா இதை உருண்டை பிடிச்சி வடையாக தட்டிடலாம். நல்லா இறுக்கி இப்போ இது பண்ணணும். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இதில் வடையை போட்டு எடுத்துடலாம். வடையாக தட்டியாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு வடையாக தட்டணும். வாங்க, வடையை போட்டாச்சு. பொரிஞ்சோன்னே காட்டுறேன். வடை பொரிச்சு எடுத்தாச்சு. இதே போல் பொரிச்சு எடுத்துடலாம். வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை இன்னொரு விதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நூறு கிராம் ஊற வச்ச கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பூவில் பாதி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது ஒரு பவுல், சோம்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, ரெண்டு பல் பெரிய பல் பூண்டு, பெருங்காயம் சிறிதளவு, மூணு காய்ந்த மிளகாய், உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, மூணு பட்டை மிளகாய், பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. பருப்போட வாழைப்பூ நல்லா அரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும், நைஸாக இருக்கும். வாழைப்பூ இருக்கிற இடமே தெரியாது. இதோட சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்தலாம். வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு. நீங்கள் அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க, சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ அதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். உளுந்த வடைக்கு தட்டுவோம் இல்லையா, அது மாதிரி தட்டி எடுத்துடலாம். நல்லா வரும். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ வடையை போட்டுடலாம். பாருங்கள், வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ வடை ரெண்டு விதமாக செஞ்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பருப்பு வடை மாதிரி செஞ்சுருக்கோம் நல்லா. இது வந்து உளுந்த வடை மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கோம். இப்போ ஏன் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன்னா, இப்போ நம்ம குழந்தைங்க சம்டைம்ஸ் வந்து வாழைப்பூன்னா கொடுத்தா சாப்பிடாதுங்க. இப்போ இப்படி வடையாக கொடுத்தா கூட இந்த மாதிரி பண்ணால் இதில் உள்ளதெல்லாம் அப்படி எடுத்து எடுத்து போட்டுருங்க. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சி கொடுத்துட்டோன்னா இதில் வாழைப்பூ எங்கே இருக்குன்னே தெரியாது. ஸோ குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.